ஓம் சிவனை ஈன்றருள் செஞ்சிடு போற்றி. ஓம் அன்றில் உலகெல்லாம் அளித்தாய் போற்றி. ஓம் என்றும் கன்னியாய் இருப்பாய். ஓம் நனைமலர் சேவடி நல்குவாய் போற்றி.
ஓம் நல்குவாய் போற்றி.
ஓம் வேத முடிமேல் விளங்குவாய் போற்றி.
ஓம் வேத முடிமேல் விளங்குவாய் போற்றி.
ஓம் நாதப் பொருளாய் நண்ணுவாய் போற்றி.
அருளே போற்றி.
ஓம் அற்றவர்க்கு அருளும் அரசே போற்றி.
ஓம் அற்றவர்க்கு அருளும் அரசே போற்றி.
ஓம் பார்த்தனுக்கு அருள் செய்ய பணித்தனை போற்றி.
ஓம் பார்த்தனுக்கு அருள் செய்ய பணித்தனை போற்றி.
ஓம் தீர்த்தமென் வேற்றுரு தெரிந்தனை போற்றி.
ஓம் தீர்த்தமென் வேற்றுரு தெரிந்தனை போற்றி.
ஓம் பன்றியை போற்றி.
ஓம் பன்றியின் பயிர் வந்தனை போற்றி.
ஓம் குண்டலி புலவியை நெஞ்சினை போற்றி.
ஓம் குண்டலி புலவியை நெஞ்சினை போற்றி.
ஓம் பெரிய பிராமண மகளே போற்றி.
ஓம் பெரிய பிராமண மகளே போற்றி.
ஓம் பதினாறு மணியே போற்றி.
ஓம் பதினாறு மணியே போற்றி.
ஓம் உலகை வெற்றி கொள் உண்டொலி போற்றி.
ஓம் வலிமை வெற்றி கொள் உண்டொலி போற்றி.
ஓம் தலைவர கட்டுவர் காரிகை போற்றி.
ஓம் தலைவர கட்டுவர் காரிகை போற்றி.
ஓம் ஓம் தலைவரும் தலைவருக்கு சங்கனை போற்றி.
ஓம் தலைவர் தலைவருக்கு சங்கனை போற்றி.
ஓம் தமிழவை தலைவி ஒரு முதல் தொண்டனின் மொழிகுடல் போற்றி.
ஓம் ஒருவர் தொண்டனின் மொழிகுடல் போற்றி.
ஓம் குருமியோர் புனிதரும் மெல்லடி போற்றி.
ஓம் குருமியோர் புனிதரும் போற்றி.
ஓம் கருமுடல் செவ்வாய் கார்மயில் போற்றி.
ஓம் கருமுடல் செவ்வாய் கார்மயில் போற்றி.
ஓம் ஒருங்கிய சாயல் ஒருங்கியை போற்றி.
ஓம் ஒருங்கிய சாயல் ஒருங்கியை போற்றி.
ஓம் குவளை கண்ணி குலைகள் போற்றி.
ஓம் குவளை கண்ணி குலைகள் போற்றி.
ஓம் தவள வெங்கை அண்ணலி போற்றி. ஓம் புளியம் கடத்தவள் குடமுகம் போற்றி.
ஓம் புளியம் கடத்தல் குடமுகம் போற்றி.
ஓம் குலவி திங்கள் தெளிவுகள் போற்றி.
ஓம் குலவி திங்கள் தெளிவுகள் போற்றி.
ஓம் முருகர் உயிர்க்கையர் போற்றி.
ஆட்டக் கண்டு கழித்ததன் தாதைதாலை எரிந்த மாணிக்கு அப்போதே எழில்கொள் சண்டீசனென சிறந்த பெயர்.
நுண்ணிடை போற்றி.
ஓம் வரதமும் அபயமும் வளரினை போற்றி.
ஓம் சரதம் வீடருள் தாளினை போற்றி.
ஓம் பசுபதி பங்குரு பரமேட்டி போற்றி. ஓம் சக்தி கரும்பு தாங்குவாய் போற்றி. ஓம் சக்தி கலைகள் வருபவர் போற்றி. ஓம் ஆவணி நீலி வராகினி போற்றி.
என்ன பாரு.
மணி இருந்தால் மணி எடுத்துக் கொள்ளுங்கள்.
பாருப்பா. மேம்.
கன்றாரக்கங்குழைய புத்தி என்கின்ற உன்சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் மண்கடம்பும் புனையும் அடிச்சேராய் பன்றியம் கொம்பு கமழே அம்புயம் கட்டுரகள் பண்டை என்பு அங்க மணி
ஆட்டக் கண்டு கழித்ததன் தாதைதாலை எரிந்த மாணிக்கு அப்போதே எழில்கொள் சண்டீசனென சிறந்த பேர்.
மால் வந்தடிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல் வந்தடிந்தது வேலையும் சூரனும் வெற்பும்.
மலர் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனத்துக்கு நேராக குவித்துக் கொள்ளுங்கள். மும்முறை உங்களை வழிபட்டுக் கொள்ளுங்கள். சைவத்தினுடைய சிறப்பு கூட்டு வழிபாடு. கூட்டு வழிபாட்டுடைய நிறுவனம் இருப்பதற்கு காரணம் இந்த மாதிரியான ஒரு சிறப்புகளை காட்டுவதற்காக நம்முடைய முன்னோர்கள் இந்த பழக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் கூட்டு வழிபாட்டின் சிறப்பு. வழிபாட்டில் மிக மிக சிறந்தது கூட்டு வழிபாடு.
தயவு செய்து பொறுமையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வேலனுக்கு, வயலூர் வடிவேலனுக்கு, திருத்தணிகை அழகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் அழகனுக்கு, வள்ளி தேவசேனா சமேதருக்கு சூரசம்ஹார். மெய்யன்பர்களே, ஆரத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, எம்பெருமான் முருகனுக்கு, சிவசக்தி பாலனுக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, ஆறுபடை குமரனுக்கு ரோகரா.
என்ன பொன்
முன்னாடி போறோம். அப்படியே எம்பெருமான் சந்தன காப்புல இருக்கார். அவரை தரிசிச்சுட்டு அப்படியே சுத்தி வாங்க. வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க. விளக்கை எடுத்துக்கிட்டு சுத்தி வாங்க.
மங்கள ரூபிணி சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியில் கனிவுக கண்டது கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. வானுரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாய். கானொரு தழுவொலி காருணி மதியொளி தாங்கியே வீசிடுவாய். மானுரு விழியால் மாணவர் மொழியால் மாலைகள் சோகரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி போதிட சபரி பொன்னடி மாவிடி பொன்னடி வைத்து போதிட வந்தவரே. பன பன பம்பன பறையொலி கோவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌ.
புந்தியன்கின்றவாறு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் மண்கடம்பும் புனையும் அடிச்சேராய் பன்றியம் கொம்பு கமழே அம்புயம் கட்டுரங்கள் பண்டை என்ப மணி தேவ குஞ்சரி பாலா.
வேலனுக்கு, வயலூர் வடிவேலனுக்கு, திருத்தணிகை அழகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் அழகனுக்கு, வள்ளி தேவசேனா சமேதருக்கு, சூரசம்ஹாரமூர்த்திக்கு, கைலாசபுரம் திருமுருகனுக்கு, வயலூர் வடிவேலனுக்கு, குன்றக்குடி ஆண்டவனுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, திருச்செந்தூர் செந்திலாண்டவருக்கு, கைலாசபுரம் திருமுருகனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, முத்துமலை முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, கதிர்காம அழகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, எம்பெருமான் முருகனுக்கு, சிவசக்தி பாலனுக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, ஆறுபடை குமரனுக்கு, ரோகரா.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே.
மும்முறை நீர் உலாவி மும்முறை வலம் காட்டினால் சிறப்பு.
ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, எம்பெருமான் முருகனுக்கு, சிவசக்தி பாலனுக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, ஆறுபடை குமரனுக்கு. தீப ஒளி விளக்கு வழிபாடு முடிவுறும் இவ்வேளையில் நாட்டிலும் வீட்டிலும் வளங்கள் பெருகிடவும், அமைதி தலைத்தோங்கவும், அன்பு பெருகிடவும், நல்லறங்கள் ஓங்கிடவும், நன்மழைகள் பெய்திடவும், நோய் தொற்றுகளற்ற கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத வாழ்க்கை துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் அமைதியான வாழ்க்கையும் நிம்மதியான உறக்கமும் மனக்கவலைகள் மனசஞ்சலங்கள் உடல்நலக்குறைவுகளற்ற நல்வாழ்க்கை அனைவருக்கும் கிடைத்திட இறைவனை வேண்டி சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை ஈராறு முறை ஓதி அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அவனருள் பெறுவோமாக. அரோகரா. ஓம் சரவணபவ.